வேதம் சொல்லுகிறது, ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில், தேவன் தாம் சிருஷ்டித்து உண்டு பண்ணின தம்முடைய கிரியைகளை எல்லாம் முடித்த பின்பு அதிலே ஓய்ந்திருந்தபடியால் தேவன் ஏழாம் நாளை ஆசீர்வதித்து அதை பரிசுத்தமாக்கினார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்தில், பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மஞ்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியின் மேல் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்று சொல்லி தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார். சொல்லுகிறது ஆதியாகம புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி இரண்டாம் வசனத்தில், தேவன் அவைகளை ஆசீர்வதித்து நீங்கள் பலுகி பெருகி சமுத்திரத்தை நிரப்புங்கள் என்றும் பறவைகள் பூமியில் பெருக கடவுது என்றும் சொன்னார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். வேதம் சொல்லுகிறது, தேவனாகிய கர்த்தர் மனுஷனை பூமியின் மண்ணினாலே உருவாக்கி ஜீவ சுவாசத்தை அவன் நாசிலே ஊதினார். மனுஷன் ஜீவாத்மானான் என்று ஆதியாகம புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் இப்படியாய் வாசிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. வேதம் சொல்லுகிறது, சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்று பத்தொன்பதாம் அதிகாரம் நூற்று மூன்றாம் வசனத்தில், உம்முடைய வார்த்தைகள் என் நாவுக்கு எவ்வளவு இனிமையானவைகள், என் வாய்க்கு அவைகள் தேனிலும் மதுரமாயிருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வேதம் சொல்லுகிறது, ஏனோக்கு தேவனோடு சஞ்சரித்து கொண்டிருக்கையில் காணாமற் போனான், தேவன் அவனை எடுத்துக்கொண்டார் என்று ஆதியாகம புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தி நான்காம் வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வேதம் சொல்லுகிறது, சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான், அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள். ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது.
வேதம் சொல்லுகிறது, அதற்கு அவர், என்ன செய்தாய்? உன் சகோதரனுடைய இரத்தத்தின் சத்தம் பூமியிலிருந்து என்னை நோக்கி கூப்பிடுகிறது என்று ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பத்தாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வேதம் சொல்லுகிறது, நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசப்படியில் படுத்திருக்கும், அவன் ஆசை உன்னை பற்றியிருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். ஆதியாகம புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, அப்பொழுது கர்த்தர், என் ஆவி என்றைக்கும் மனுஷனோடே போராடுகிறதில்லை, அவன் மாமிஷந்தானே, அவன் இருக்க போகிற நாட்கள் நூற்றி இருபது வருஷம் என்றார். ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, மனுஷனுடைய அக்கிரமம் பூமியிலே பெருகினது என்றும் அவன் இருதயத்தின் நினைவுகளின் தோற்றமெல்லாம் நித்தமும் பொல்லாததே என்றும் கர்த்தர் கண்டு தாம் பூமியிலே மனுஷனை உண்டாக்கினதற்காக கர்த்தர் மனஸ்தாபப்பட்டார். அது அவர் இருதயத்திற்கு விசனமாயிருந்தது என்று ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம் ஆறாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.
வேதம் சொல்லுகிறது, நோவாவுக்கோ கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைத்தது. நோவாவின் வம்ச வரலாறு. நோவா தன் காலத்தில் இருந்தவர்களுக்குள்ளே நீதிமானும் உத்தமனுமாயிருந்தான். நோவா தேவனோடு சஞ்சரித்துக் கொண்டிருந்தான். நோவா சேம், காம், யாபேத் என்னும் மூன்று குமாரரை பெற்றான் என்று இப்படியாய் வேதம் சொல்லுகிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
வேதம் சொல்லுகிறது, நீ கொப்பேர் மரத்தால் உனக்கு ஒரு பேழையை உண்டாக்கு. அந்த பேழையிலே அறைகளை உண்டு பண்ணி அதை உள்ளும் புறமாக கீழ் பூசு. நீ அதை பண்ண வேண்டிய விதம் என்னவென்றால், பேழை நீளம் முன்னூறு முழமும் அதன் அகலம் ஐம்பது முழமும் அதன் உயரம் முப்பது முழமாய் இருக்க வேண்டும். நீ பேழைக்கு ஒரு ஜன்னலை உண்டு பண்ணி மேல்தட்டிற்கு ஒரு முழ தாழத்திலே அதை செய்து முடித்து பேழையின் கதவை அதன் பக்கத்தில் வைத்து கீழ் அறைகளையும் இரண்டாம் தட்டின் அறைகளையும் மூன்றாம் தட்டின் அறைகளையும் பண்ண வேண்டும் என்று ஆதியாகம புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினான்காம் வசனம் பதினைந்து பதினாறு இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. வேதம் சொல்லுகிறது, ஜல பிரளயத்திற்கு தப்பும்படி நோவாவும் அவனோடு கூட அவன் குமாரரும் அவன் மனைவியும் அவன் குமாரரின் மனைவிகளும் பேழைக்குள் பிரவேசித்தார்கள். தேவன் நோவாவுக்கு கட்டளையிட்டபடியே சுத்தமான மிருகங்களிலும் சுத்தமில்லாத மிருகங்களிலும் பூமியின் மேல் ஊறும் பிராணிகள் எல்லாவற்றிலும் ஆணும் பெண்ணும் ஜோடு ஜோடாக நோவாவிடத்தில் பேழைக்குள் பட்டன. ஏழு நாள் சென்ற பின்பு பூமியின் மேல் ஜலப்பிரளயம் உண்டாயிற்று என்று ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், எட்டாம் வசனம், ஒன்பதாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். வேதம் சொல்லுகிறது, நோவாவுக்கு ஆறுநூறாம் வயதாகும் வருஷம் இரண்டாம் மாதம் பதினேழாம் தேதியாகிய அந்நாளிலே மகா ஆழத்தின் ஊற்று கண்கள் எல்லாம் பிளந்தன, வானத்தின் மதகுகளும் திறவுண்டன. நாற்பது நாள் இரவும் பகலும் பூமியின் மேல் பெருமழை பெய்தது என்று ஆதியாகமம் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பதினோராம் வசனம் பன்னிரெண்டாம் வசனம் இப்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.